எல்லாருமே வீதிக்கு வந்து போராடுறீங்க மீனவர் போராட்டம் மாணவர் போராட்டம் செவிலியர் போராட்டம் மருத்துவர் போராட்டம் ஆசிரியர் போராட்டம் வேளாண் குடிமக்கள் போராட்டம் இந்த மின் பொறியாளர்கள் போராட்டம் போக்குவரத்து போராட்டம் எல்லாருமே போராடுகிறீர்கள் கோபப்படுகிறீர்கள் பிறகு எப்படி இந்த ஆட்சியாளர்கள் வென்று வருகிறார்கள் யார் ஓட்டு யார் இவர்களை அதிகாரத்தில் அமர்த்தியது துன்பத்தை தந்தவனுக்கே திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்தால் உண்மையிலே நமக்கு மூளை என்ற உறுப்பு இருக்கா சிந்திக்கிற திறன் இருக்கா அரசியல் அறிவு இருக்கா கேள்வி வருமா வரா எப்படி எத்தனை காலமா இந்த பிரச்சனை நானே பார்த்து அஞ்சு வருஷமா நடக்கும் இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையை கொண்டு வந்து யுவராஜன் தம்பியில் வரும்போதுல இருந்து பிரச்சனை இவர்கள் இவர்கள் இயக்கத்தின் பொதுக்குழுல நான் வந்து இதே மாதிரி சிறப்பு அழைப்பாளராக வந்து பேசினேன் அப்பவும் இதே கோரிக்கை தான் முன் இது குரலற்ற மக்களினுடைய கோரிக்கையா இருக்குது அரசியல் அதிகாரமற்ற மக்களின் கோரிக்கையா இருக்குது அதனால சிந்திச்சு பாரு கள்ளச்சாராயம் குடிச்சவன் செத்ததுக்கு எத்தனை அமைச்சர்கள் எத்தனை பெருமக்கள் எவ்வளவு பேர் போனார்கள் ஆனால் இந்திய கடலுக்குள்ள ஒரு மீனவன் மலைச்சாமி சிங்கள ராணுவத்தால் கொல்லப்பட்டது ஒரு திரும்பி பார்க்கல ஏன் பார்க்கல ஏன் பாக்கல இவ்வளவுதான்டா உன்னுடைய உரிமை உன்னுடைய இடம் இடம்டா இவ்வளவுதான் எங்கே போ போ உன்னை கவனிக்கிறது கிடையாது கிடையாது நீ உனக்கு அரசியல் அதிகாரம் கிடையாது அதனால நீ ஒண்ணு கிடையாது இதை உனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி அனுபவித்த ஒரு பேராசான் இருக்கான் அவன் என்ன சொல்றான் எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாதி ஆட்சி அதிகாரம் மட்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்

எந்த போராட்டம் இல்லை சொல்லு ஒன்னு சொல்லு இந்த துறை சரியா இருக்கு டாஸ்மாக தவிர இந்த நாடு ஆட்சி டாஸ்மாக் ஆக சொல்ற ஒண்ணு சொல்லு இங்கே நிற்கிற காவலர்களுக்கான கோரிக்கை ஏதாவது நிரூபிக்க சொல்லு ஏதாவது சொல்லு ஒன்னு ஒன்னு இங்கிலாந்தின் பிரதமர் போலீஸ் சைக்கிள்ல போறான் பாராளுமன்றத்துக்கு இருக்காத உண்மையிலே போறான் அப்படியே சைக்கிள்ல போறான் ஷாப்பிங் சுவை ஒரு கடையில பொருளை வாங்குறான் போலீஸ் செல்ஃபி பிளீஸ் யா செல்பி யா பிரைம் மினிஸ்டர் பிரிட்டன் இங்கிலாந்து இங்க வீட்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒங்கி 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 எத்தனையோ வண்டி செத்து சங்குதி போற மாதிரி இசத்து பிரிவு ஏ பிரிவு ஓய் பிரிவு கொசு பிரிவு எல்லா படையிலையும் பாதுகாப்பு இருக்கு நம்ம அக்கா தங்கி அண்ணன் தம்பி பூரா ரோட்டில் நிற்கணும் ஒரு அவசரமாக ஒன்றுக்கு வந்துட்டு அப்படியே நிற்க வேண்டியதான் அதில் எனக்கு ஒரு கடிதம் வருது ஏ சிரிக்காதங்க ஒரு சீரிய நானூறு பேர் எனக்கு ஒரு கடிதம் வருது என்னங்க பாதுகாப்பு பணியில் இருக்கிறாங்க முதலமைச்சர் பாதுகாப்பு பணியில் நிற்கிற பாதுகாப்பு படை வீரர்கள் என்ன கடிதம் என்ன கோரிக்கை அவ்வளவு செல்போனை வாங்கிட்டு தான் ஏய் இப்போ முதலமைச்சர் இந்த வழியில் வந்துகிட்டு இருக்காரு பாரு அங்கே ஒரு பிரச்சனை எப்படி அவன் தகவல் கொடுப்பான் ஏய் அறிவார்ந்த தமிழ் மக்கள் செஞ்சுட்டு பாரு எப்படி கொடுப்பான் அவனுக்கு ஒரு முடியல உட முடியல அவசரமாக ஒருத்தருக்கு தகவலை கொடுக்கணும் எப்படி கொடுப்பான் எப்படி கொடுப்பான் வெயிலில் ரொம்ப நேரம் நிற்கிறான் மயக்கம் வருது வெயிலில் ரொம்ப நேரம் நிற்கிறான் தண்ணி குடிக்க போகணும் எப்படி தகவல் கொடுப்பான் ஃபோனை வாங்கிட்டு இருக்கீங்கண்ணா என்னது கொடுமது எப்படிப்பட்ட ஆட்சி மேலே பாரு இப்படி தான் நடக்குதா கேரளாவில் பினராயிஜன் போகும்போது இப்படி தானா அதுக்கெல்லாம் பாக்கிற விட்டவழி பொட்டல தூத்துக்குடி கிளம்பி போகும்போது அங்கே பார்த்தா ஏர்போர்ட் வந்து நிற்கிறாங்க அங்கே யாரோ வர்றாரு அமைச்சர்னு ஒரு தங்கச்சி ரெண்டு தங்கச்சிடா அங்கே ஒரு தங்கச்சி காட்டில் அங்கே ஒரு தங்கச்சி போலீஸ் செஞ்சு ஒரு நன் ஒரு தேல் கட்டச்சிருக்கியா ஒரு பாம்பு சித்தியா அவசரம்யா எப்படி இருக்குக்குள்ள அந்த தங்கச்சி எண்ணத்துல அப்படி என்ன உன் உயிர் சக்கரையில் செஞ்சிருக்கு எங்க ஊரில் தாக்குதல் செஞ்சிருக்கு என்னவோ பிரச்சனை காட்டு வரும்போது இதை சத்து ஒய் பிரிவோட வரலையே நீ சாதாரணமா வந்து எங்களை கும்பிட்டு கும்பிட்டு விழுந்திய அன்னைக்கு ஆரத்தி தட்டு எடுக்கும் போது இதுல ஆசி தூச்சிருப்பான்னு கவலைப்படாம பக்கத்துல நின்னிய இன்னைக்கு வந்து பக்கத்துல வரவே பயப்படுற